தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாதே. உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிட ஸ்ரீ வர்ஷனின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான தலைப்பு சனி வக்கரக சஞ்சார பலன்கள். 30/6/2024 முதல் 15/11/2024 வரையிலான வக்ரக சனியின் பலாபலன்கள் சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எந்த மாதிரியான சுபயோக பலன்களை நல்குகிறது என்பதை பற்றி மிக தெளிவாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாவது ராசியாகப்பட்ட சிம்மம் ஒரு ஸ்திர நெருப்பு தத்துவ ராசி. இந்த ராசியை தனது ஜென்ம ராசியாக பெற்றிருக்கக்கூடிய அன்பர்கள் இலகிய மனமும் அதிகாரத்தை மிக சிறப்பாக கையாளக்கூடிய வன்மையும் தன்னை சார்ந்தவர்களை மிக சிறப்பாக கவனித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் இவர்கள் பெற்றிருப்பார்கள். இந்த சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு இயற்கையிலேயே தன்னை சார்ந்தவர்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே சமயம் பெற்றோர்களுடைய அரவணைப்பை முழுமையாக பெற இயலாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ராசியினர் இந்த சிம்ம ராசியினர் தான். இயற்கையாகவே தன்னுடைய தாய் தந்தையின் அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நிலையை இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் பெற்றிருப்பார்கள். இதுவே ஒரு பெரிய குறைதான். இருந்தாலுமே கூட எந்த ஒரு விஷயத்தையும் மிக மதிநுட்பமாக அணுகக்கூடிய வல்லமையை இந்த சிம்மராசியினர் பெற்றிருக்கிறார்கள். இவர்களுடைய துடிப்பும் செயல்பாடுகளும் மிக அற்புதமான நேர்த்தியான யோக பலன்களை வழங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மிகுந்த சிரத்தையோடு செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பார்கள். ஆன்மீகத்துக்கும் இவர்களுக்கும் இயற்கையாகவே ஒரு தொடர்பு உண்டு. கடவுளோட அனுகிரகமும் கடவுளின் நேரடி தரிசனமும் சித்த புருஷர்களின் தரிசனமும் மிக எளிமையாக பெறக்கூடிய ராசியினர் இவர்கள்தான். பொதுவாகவே இவர்களுடைய இல்லற வாழ்க்கை என்பது சற்று மன அழுத்தத்தோடு தான் இருக்கும். காரணம் இவங்க ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாட்டை காட்டக்கூடிய ராசியினர். இந்த ஆன்மீகம் என்பது எப்பொழுதுமே இல்லற வாழ்க்கைக்கு சற்று பொருந்தாத ஒரு தன்மையில் தான் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இதுவே இவர்களுடைய இந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கும். இன்னும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை இவங்களுக்கு ஏற்படுத்தும் இறையருள். ஸோ இருந்தாலுமே கூட தன்னை சார்ந்தவர்களை மிக சிறப்பாக கவனித்து பராமரிப்பதில் அற்புதமான வல்லமை பெற்றவர்கள். தனது சுய திறமை கொண்டு வாழ்க்கையில் யாரையும் சாராமல் தன்னுடைய தனித்திறனோட வாழ்க்கையை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள். அன்பு காட்டுவதிலும் சரி, மற்றவர்களை அரவணைத்து செல்வதிலும் சரி, ஒரு ஆளுமைத்திறனை, நிர்வாகத்திறனை மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதும் சரி, சிம்மராசிக்கு நிகர் வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இந்த சூரியனின் ஆதிக்கம் என்பது, ராசி அதிபதியின் ஆதிக்கம் என்பது இவர்களை கீழே இருந்தவர்களோட கோபுரத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். இவர்களுடைய அந்த நேர்மை, உண்மை, சத்தியத்தை மதித்து நடக்கூடிய குணங்கள் இவர்களுக்கு அந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கு இடம் கிடையாது. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்தில் நின்று வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வது என்பது இதுவரை இவர்களுக்கு இல்லாத தனித்திறன்களை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தும். இவருடைய தனித்திறமை இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரபல்யம் அடைஞ்சிருக்காது. இயலிசை, நாடகம் போன்ற கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஆய கலைகள் 64 எடுத்து தனது ஜீவனமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தொழிலை வந்து சிரத்தையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் சரி, ஆன்மீக ரீதியான ஒரு தேடுதலோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் எல்லாமே முடங்கியிருக்கும். ஆனால் இந்த வக்கரக நிலை பெறும் பொழுது சனி பகவான் வக்கரக நிலை பெற்று இந்த விஷயங்களை எல்லாமே பன்மடங்கு உலகெங்கும் பிரகாசிக்க வைப்பார். இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உங்களுக்குள்ளே இருந்த அந்த தனித்திறமை எல்லாமே உலகத்தாரால் போற்றி புகழப்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமும் பதிவு செய்கிறோம். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றிகள் காத்திருக்கிறது. உங்களுடைய திறமையை மற்றவர்கள் அனைவருமே சிலாகித்து பேசக்கூடிய வாய்ப்பை தருகிறது. எதிர்காலம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய பிரகாசம் உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல்களை நல்குகிறது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கடமில்லை. சிம்மராசியை சார்ந்த மாணவர்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். கல்வியில் ஒரு தனித்திறமையாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. மருத்துவத்துறையில் மிக சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களே இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள் தான். அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவோ அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை எல்லாமே மிக நேர்த்தியாக கையாளக்கூடிய ஒரு மருத்துவர்களாகவோ திகழக்கூடிய வல்லமை இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு உண்டு. இயற்கையாகவே இவர்களுக்கு இறையருள் வழங்கியிருக்கக்கூடிய அற்புதமான கொடை இது. தொட்டாலே குணமாகக்கூடிய அந்த ஹீலிங் பவருங்கிறது உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். இந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இனிமேல் தான் நடைமுறைக்கு வரும். உலகமெல்லாம் உங்களை வியந்து பார்க்கும். திருமண யோகங்கிறது ரொம்ப சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை நிலை மேலோங்குகிறது. ஸோ மனதிலிருந்த அனைத்து கவலைகளும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைகிறது. தன்னுடைய சுய முயற்சியில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சுவீகரிக்க இயலும்.
தனது ஆறாம் பார்வையால் 12ஆம் இடத்தை வசீகரிக்கும் சனி பகவான் முதலீடுகள் சார்ந்த நிலைகளிலிருந்தெல்லாம் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். இது வரைக்கும் ஏதாவது முதலீடு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது பணத்தை முதலீடு செஞ்சுட்டு ஒரு வருமானமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப கவலையோடு காத்திருந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதனுடைய வருமானங்கிறது பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய தன்மை வெளிப்படுத்துகிறது. ஸோ முதலீடுகள் வழியிலிருந்து வரக்கூடிய வருமானங்கிறது உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். அதே சமயம் தாம்பத்திய வாழ்க்கை மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்பு பாராட்டுதல் என்பது ரொம்ப அற்புதமாக இந்த காலகட்டத்தில் செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இதுவரை இருந்து வந்த அந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமைநிலை என்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப அற்புதமாக வந்து சேரும். மன அழுத்தம், மன போராட்டம், உடல் சம்பந்தப்பட்ட பிணிகள் இதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கான சந்தர்ப்பத்தையும் இறையருள் இந்த காலகட்டத்தில் வழங்குகிறது. ஸோ தங்களுடைய தெய்வீக அனுகூலம், தெய்வீக வழிபாடு, ஆன்மீக பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனநிறைவான ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது. தொழில் விருத்தியை பன்மடங்கு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஸோ தங்களுக்குடைய மன உறுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சாதனைகளை உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது. அதே சமயம் உங்களுடைய உறக்கத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். உங்களுடைய உடல் ஓய்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் மன அந்த உறக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அதிக கவனம் செலுத்துங்க. தூக்கமின்மை என்பது உங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதை நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஸோ இதில் அதிக கவனம் எடுங்க. சமசப்த பார்வையால் ஜென்ம ராசியை வசீகரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பார். குறிப்பாக இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவை தரும். அதுலேருந்தெல்லாம் மீண்டு வர்றதுக்கு சரியான மருத்துவ சிகிச்சையை நீங்கள் பெறுவீங்க. அதே சமயம் தங்களுக்கு இந்த கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்பு தேடிட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். புதிய தொழில் செய்பவர்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேருகிறது. தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசை, அபிலாசை, லட்சியங்கள் யாவற்றையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுவீகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கடமில்லை. தெய்வீக அனுகூலம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கைகூடி வருகின்றது. இதுவரை ஒரு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடை தாமதங்களை சந்தித்து கொண்டிருந்த சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்லதொரு வாரிசு கைகூடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் அந்த வாரிசு அமையக்கூடிய ஒரு தன்மை என்பது யோக வாழ்வையும் உங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். சரியான மருத்துவ சிகிச்சை என்பது மிக முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். தனது 10ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய சனி பகவான் தங்களுக்கு சுப விரய செலவுகளை அதிகரிக்கிறார். இது வரைக்கும் ஏதாவது ஒரு லேண்டு இடம் இதெல்லாம் வாங்கிட்டு விற்க முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருந்த சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள்லாம் நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். குறிப்பாக அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்களை எதிர்கொண்டிருந்த அன்பர்களுக்கு, கடன் சார்ந்த பிரச்சனையில் மாட்டிட்டு தவிச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு, சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு தீர்வு நிச்சயம் உண்டு. கடன் பிரச்சனைக்கான சிக்கல்களிலிருந்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் மீண்டு வருவீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக அக்கறை செலுத்துங்க. சிம்மராசியை சார்ந்த பெண்கள் தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு உண்டான உதவிகளை நீங்கள் செய்வது அவசியமானது என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். மேற்சொல்லக்கூடிய பலன்கள் யாவுமே பொது பலன்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சுய ஜாதகம், பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகிய மூன்று குறிப்பின் அடிப்படையிலான சுய ஜாதகம் மிக சரியாக பொருந்தி வந்து தசாபுத்திகள் நல்ல சப்போர்ட்டான ஒரு விஷயத்தை செய்தால் இந்த யோக பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.